திருக்குறள் டேஷ் நூல்களுள் ஒன்று. 17 கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்று. பொருட்பாலில் பகுக்க பெறாத இயல் பாயிரவியலில் மட்டும்தான் பொருட்பாலில் நம்ம பகுக்க முடியாது. திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்கிறது? கிமு 31 தான் உறுதி செய்கிறது. இப்போ சமீபத்தில் திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முயற்சி திருவினை ஆக்கம் என சொன்னவர் திருவள்ளுவர் தான். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொன்னால் அது பரணர். இதுவே லாஸ்ட்டில் எழுக ஓர்ந்து, எழுக அப்படின்னு வார்த்தை வந்தால் திருவிக்கா. இது ஷார்ட்கட், இது மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எத்தனை? அறம், பொருள், இன்பம்னு பிரிச்சிருப்பாங்க இல்லையா? அதில் அறத்துப்பாலுக்கு மட்டும் 38 அதிகாரங்கள், பொருட்பாலுக்கு 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலுக்கு 25 அதிகாரங்கள், மொத்தம் 133 அதிகாரங்கள் கொண்டது. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் தான் முதல்ல படிப்பாங்க. திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிகன்னு கேட்குறாங்க. ஆதிக்காவியம்னு திருக்குறளுக்கு ஒரு பேரே கிடையாது. பொய்யாமொழி திருக்குறள் தான், உத்தரவேதம் திருக்குறள் தான், தமிழ் மறையும் திருக்குறள் தான். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் திருக்குறள். Famous question. Thirukkural எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ கரெக்டாக படிச்சுக்கோங்க. 107 மொழிகள் இது வரைக்கும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. டேஷ் என்ப உளவோ கவியார் காலம் அறிந்து செயல் அறிவினை என்ப உளவோ. இது ஒரு குறள் வந்து டேரெக்டாக கேட்டிருக்காங்க. அறிவினை என்ப உளவோ, அறிவினை என்ப உளவோ. அப்புறம் இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். இன்புற்றார் எய்தும் சிறப்பு திருக்குறள். கல்லார் அறிவிலாதார் என்னும் கூழ் என்று கூறும் நூல் திருக்குறள். திருக்குறள் 7 என்னும் பெயர் எத்தனை குறட்பாக்கள் இடம்பெற்றுள்ளது? 8 வாட்டி இடம்பெற்றுள்ளது. 9th புக்கில் இது இருக்குது, போய் பாருங்கள். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 133 அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். அவற்றுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர், சிறந்த உரை எதிர் கேட்குறாங்க. பரிமேலழகர் உரை தான் சிறந்த உரையாக கருதுறாங்க. இந்த உரை தான் நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோம். பதின்மர் என்ற எழுதின உரையில் பரிமேலழகர் உரை சிறந்த உரை. இந்த பதின்மர் என்று சொல்ற இந்த உரையில் முதல் முதல்ல உரை கண்டவர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். மாதானுபங்கி என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர் தான். அடுத்து உத்தரவேதம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். செய்க பொருளை டேஷ் செருக்கருக்கும் சிறுநர் செருக்கருக்கும், செய்க பொருளை டேஷ் செருக்கருக்கும் சிறுநர் செருக்கருக்கும் எய்தனிய கூறிய தில். ஊழி பேரினும் தாம் பேரார் என்கின்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இதில் ஊழி என்பது நீண்ட தூர காலப்பகுதின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்களை பார்த்துருப்போம். ஊழி என்பது காலம். ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தாப்பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கமில்லாதவரிடம் உயர்வு இருக்காது. அடுத்து திருக்குறளை முதல் முதலில் பதிப்பு வெளியிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசம் 1812. அறிவுடையவார் நட்பு என்பது எதை போன்றது? வளர்பிறையை போன்றது. பேதையர் நட்பு எதை போன்றதுன்னா தேய்பிறையை போன்றதுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது.
வேந்தற்கு வேண்டும் பொழுது. இதில் கூகை என்பதன் பொருள் கேட்டான். கூர்ந்து கவனிச்சாலே கூகை என்பதன் பொருள் கேட்டான் என்பதை நம்ம கண்டிப்பாக அடிச்சிடலாம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? 53 பேர். 53 பேர் திருவள்ளுவ மாலையில். இதுவும் ஒரு ட்ரிக்கி கொஷின். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் 53 பேர். இங்கிலாந்து மகாராணி காலையில் விழித்தது முதலில் படித்த நூல் திருக்குறள். அங்கவியல் திருக்குறள் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? அங்கவியல்னாலும் அமைச்சியல்னாலும் ஒன்று தான், பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளது திருக்குறள். அணு தொலைக்காத கிரம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு உருஷிய நாடு. உருஷிய நாடுனா ஒன்றும் இல்லை, பாரசீக நாடு தான் உருஷிய நாடு. தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும் தான். பொறை எனப்படுவது போற்றாரை ஒருத்தல் என்பதில் பொறை என்ற சொல்லின் பண்பு மகிழ்ச்சி இல்லை, அன்பு இல்லை, கோபம் இல்லை, பொறுமை. பொறை என்பதன் பொருள் பொறுமை. ஒழுக்கல் இடைவுழி ஊன்றுகோல் அன்றே ஒழுக்க முடையார் சொல். குறட்பாவில் உள்ள ஓமையின் பொருளை தேர்ந்தெடுக. ஓமையின் பொருளை தேர்ந்தெடுக. குறட்பாவில் உள்ள ஓமை. அப்போ இந்த குறட்பால எது ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு அப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். அற்றே, அற்றுன்னா அது ஓமையடின்னு தெரியும். இதில் ஓமையை எதை சொல்கிறாங்கன்னா ஊன்றுகோலை தான் சொல்கிறாங்க. இடுக்கல் உடையுழி ஊன்றுகோல் அற்றே. அந்த ஓமையின் கண்டுபிடிக்கிற குழுவோட பக்கத்தில் தான் ஓமை இருக்கும். அப்போ அந்த ஓமை ஊன்றுகோல். அப்போ பெரியோர் சொல் ஊன்றுகோல். இதுதான் ட்ரிக்கி கொஷின்ஸ். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஏமாப்பு என்பது பாதுகாப்பு. எந்த நாட்டின் அணு தொலைக்காத, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்கள், 2017 கேட்டிருக்காங்க. பாரசீக நாடு. 2018 கொஷின்ஸ். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்பதன் பொருள் உதவி செய்தல். வேளாண்மை என்பதன் பொருள் உதவி செய்தல். ட்ரிக்கியாக கேட்டிருக்காங்க பாருங்க. பயிர் தொழில் போடக்கூடாது, முயற்சி செய்தல் போடக்கூடாது, உதவி செய்தல் தான் போடணும். அடுத்து அறுவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அகுதறி கல்லாதவர். இக்குறைப்பாட்டில் பயின்று வரும் அடிமோனை என்ன? அடிமோனை, அடிமோனை கேட்குறாங்க. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அல்லவா? அதனால் அகுதறி, அடிவுடையார் அகுதறி, இதுதான் அரிமோனை. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் 38. அறத்துப்பால் 38, பொருட்பால் 70, இன்பத்தும்பால் 25. அடையெடுத்த கருவியாகு பெயர் திருக்குறள். செந்தெழில் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போனம் மண்புலம் மண்புலம் வள்ளுவர் வாய்ச்சொல் என்ற தொடர் அமைந்துள்ள நூல் எதுனா திருவள்ளுவர் மாலையில் தான். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போல்ம மண்புலவன் வள்ளுவர் சை சொல், திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கும் டேஷ் என்ற எண்ணுக்கும் பெரு தொடர்பு உண்டு. 7 என்ற எண்ணுக்கும் பெரு தொடர்பு உண்டு. ஏனெனில் 7 என்பது 8 தடவை வந்திருக்கும். திருக்குறள் தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதில் வேளாண்மை என்னும் சொல் பொருள் உதவி செய்தல். இரண்டாவது வாட்டி வந்துருச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. வேளாண்மை என்னும் சொல் உதவி செய்தல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் அம்பும் உரியர் பிறர்க்கு எம்பும் உரியர் பிறர்க்கு.
எம்பு என்னும் பொருள் எலும்பு. திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம், எழுதாத அதிகாரம் எதுன்னு கேட்குறாங்க. ஒடுக்கமுடைமை. ஒடுக்கமுடையதான் எழுதுவார், ஒழுக்கமுடைமை எழுதியிருப்பார். எழுதாத அதிகாரம் ஒடுக்கமுடைமை. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். 2019 கொஷின். ஒப்புரவு என்பதன் பொருள், ஒப்புரவுனா யாருக்கு உதவுவது, ஒப்புரவு நெறி, ஒப்புரவு நெறி வகுக்க வேண்டும்னா ஒப்புரவு என்பது யாருக்கு உதவுவதுன்னு திருக்குறளில் போட்டிருக்காங்க. திருக்குறளின் அழியாத தன்மையை பறைசாற்றும் செய்யுள் எது? திருவள்ளுவ மாலை. கபிலர், பெரும்பான்மையாக கபிலர் எழுதியிருப்பார். ஆனால் 53 புலவர்கள் எழுதந்தா ப்ரீவியஸில் இப்போ தான் பார்த்தோம். திருவள்ளுவ மாலை 53 புலவர்கள் எழுதப்பட்டது. பொருட்பாலின் இயல்கள், பொருட்பாலின் இயல்கள், பொருட்பால் இன்பத்தும்பால் காமத்தும்பால். பொருட்பாலின் இயல்கள் அரசியல், அங்கவியல், ஒழிபியல். அரசியல், அங்கவியல், ஒழிபியல், இதான் ரைட். அரசியல், அமைச்சியல், ஊழியல்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் ஒன்று தான். அறம், பொருள், இன்பத்தில் பொருட்பாலில் 3 அதிகாரம் இருக்கும். அடுத்து கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஷ் ஆகும். நல்லெண்ணங்கள் தான். நற்குணம், நல்லெண்ணம் அப்படி ரெண்டு இதில் கன்ஃபியூஷன் வரலாம். சான்றோருக்கு கல்வி விளக்கே விளக்குன்னு சொல்லுவார். நல்லெண்ணங்கள் தான் விளக்காக அவர் சொல்லியிருப்பார். இந்த குறள் படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணம் தான். திருக்குறள் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1818. ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று கிடையாது. கம்பராமாயணர் எழுதிய நூல் தான் ஏறெழுபது. ஏறெழுபதை பாடியவர் கம்பர், அது ரைட்டு. கூற்று ரெண்டு மட்டும் ரைட்டு. தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது, தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் தான் தாளாற்றி தந்த பொருள். குடும்பம் என்னும் சொல்லின் பொருளில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். குடும்பம் என்னும் சொல் முதல் முதல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். ரொம்ப முக்கியம், கவனமாக கேட்டுக்கோங்க. குடும்பம் என்னும் சொல் முதல் முதல் இடம்பெற்ற நூல் திருக்குறள். கீழ்காணும் 18 கீழ்கணக்கு நூல்களுள் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். கிடைத்தற்குரிய பேறுகளுக்குள் எல்லாம் பெரும்பேறு என வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணைக்கேடல். கிடைத்தற்குரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணைக்கோடல் தான். கிடைத்தற்குரிய பேறுகள் எல்லாம் பெரும்பேறு. கூடா நட்பு கேடாய் அமையும் இப்பழமொழியில் நாம் அறிவனவற்றை தேர்க. தீயோடோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். நமக்கு நட்பு கேடயம் போல பாதுகாப்பு தரும். இல்லை, கூற்று ஒன்று தான் ரைட்டு. நமக்கு நட்பு கேடயம் போல பாதுகாப்புலாம் தராது. அவரோட உற்ற தோழனாக நின்று உதவணும் தான் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அரியவற்றுள் எல்லாம் அரிதே டேஷ் பேணி தமரா கொள்ளல், பெரியாரை பேணி தமரா கொள்ளல். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் 38. அடமொழியால் குறிக்கப்படும் நூல் திருக்குறள். உலகம் உருண்டையானதான அறிவியல் சிந்தனை கொண்ட நூல் சுழன்று மேற்படுந்த உலகம் திருக்குறள். திருக்குறள் மூலத்தை முதல் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசனார். அவர் தான் முதல் முதல் அச்சிட்டிருப்பார். திருமணம் செல்வகேசவரால் தமிழுக்கு கதியானவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பர், திருவள்ளுவர். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்ய என்னும் உணர்வுத்தும் நூல் நேர்மை. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும் ஈனும்.
எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு. மாண்பதிக்கு பொதுவான நூல் எது? திருக்குறள். மண்பதிக்கு பொதுவான நூல் எது? திருக்குறள். மண்பதிக்கு பொதுவான நூல் எது? திருக்குறள். ஒப்புரவு என்பதன் பொருள் யாருக்கு உதவுது? யாருக்கு உதவுது முன்னாடி பார்த்தோம். இப்போ ஊருக்கு உதவுது. ஊருக்கு உதவுவது தான் ஒப்புரவு என்பதன் பொருள். Repeated question. புறந்தூய்மை நீடா நகையும் அகந்தூய்மை வாய்மையால் தான் காணப்படும். திருக்குறள். யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருக்குறள்னா முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. செரித்த பின் உண்பார்க்குன்னா முதல்ல சாப்பிட்டதுக்கப்புறம் உண்பர்களுக்கு மருந்து என்பதே தேவையில்லைன்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்கிற திருவள்ளுவர் சொல்கிறாரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகளை உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. உலக பொதுமை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்துகிறது. அவ்வளோதான். இது வரைக்கும் தாங்க திருக்குறளோட கொஷினை கரெக்டாக அடித்து சொல்கிறேன். இந்த 69 கொஷினை பார்த்துட்டு போங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ரிப்பீட்டடாக ஒரு 2 கொஷினாவது வர சான்ஸ் இருக்குது. ஸோ கவனமாக பார்த்துட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.